PM-KISSAN Samman Nidhi, அதாவது மத்திய அரசு வழங்கக்கூடிய விவசாயிகளுக்கான வருடத்திற்கு 6000 வழங்கக்கூடிய திட்டம் வந்து இப்ப கடைசியா 28ஆம் தேதி, பிப்ரவரி மாசம் 28ஆம் தேதி 16வது தவணை பணம் வந்து போட்டிருக்காங்க. இதுல வந்து நீங்க உண்மையிலே பயனாளிகளா இருந்தீங்கன்னா எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பயனாளிகள் ஒருவேளை எங்களுக்கு நான் ஏற்கனவே வாங்கிட்டு இருந்தேன், ஆனா இந்த வந்து எங்களுக்கு வந்து பணம் வர்றது வந்து நின்று போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேக்சிமம் வந்து மூணே மூணு காரணங்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த மூணு காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நான் ஃபுல்லா சொல்றேன். அதே மாதிரி நான் எங்க கிட்ட ஒரு 40 சென்ட் நிலம் இருக்கு, ஆனா இது வரைக்கும் வந்து எங்க கிட்ட வந்து நாங்க இந்த திட்டத்துல வந்து பயன்பெறவே இல்லப்பா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கும் உண்டான சொல்யூஷன்ஸ் வந்து நாங்க இந்த வீடியோல சொல்றோம். முதல் விஷயம் வந்து இந்த 2000 ரூபாய் பணம் வந்து 16 தவணை இது வரைக்கும் போட்டிருக்காங்க. 16 தவணைனா கிட்டத்தட்ட 32,000 ரூபாய் பணம் வந்து ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் இது வரைக்கும் கிடைச்சிருக்கு. ஒரு சிலருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 5 தவணை வந்திருக்கும், 6 தவணை வந்திருக்கும், 10 தவணை வரைக்கும் கூட வந்திருக்கு, 12 தவணை வர வரைக்கும் கூட வந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறம் வந்து பணம் நின்று போயிருக்கும். அதுக்கு காரணம் வந்து மேக்சிமம் மூணே மூணு தான். ஒண்ணு வந்து eKYC verification, அதாவது இன்னார் தான் அந்த நபர் அப்படிங்கறத வந்து அவர்கள் கைரேகை மூலியமாகவோ தங்களுடைய ஆதாரை வச்சு அவர்கள் மொபைல் மூலியமாகவோ அவர்கள் வந்து என்ன வெரிஃபை பண்ணாம இருப்பாங்க. சோ அந்த விஷயத்தை எப்படி வெரிஃபை பண்றது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க இ சேவை மையத்துக்கு போனீங்க அப்படின்னா அந்த இ சேவை மையத்துல eKYC verification, உங்களுக்கான இ சேவை வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை உங்களுக்கு 10 தவணை பணம் தான் இது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா நீங்க eKYC verification பண்ணீங்கன்னா இந்த 6 தவணைக்கு உண்டான பணமும் சேர்த்து மொத்தமாக 12,000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல வந்து விழும். இது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து ஆதார் சீடிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேங்க்ல ஆதார் சீடிங், உங்களுடைய அக்கௌண்ட் நீங்க எந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்திருக்கீங்களோ, அந்த பிரதமர் சம்மான் நிதிக்கு எந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்திருக்கீங்களோ அந்த அக்கௌண்டோட உங்களுடைய ஆதார் வந்து லிங்க் ஆயிருக்கணும். சோ ஒருவேளை இந்த ஆதார் சீடிங் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா உடனடியாக உங்களுடைய பேங்கை வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆதார் ஜெராக்ஸ் ஒரு காப்பியை வந்து பேங்க்ல கொடுங்க. அவங்க வந்து உங்க அக்கௌண்ட்ல வந்து ஆதார் கார்டை இணைச்சிருவாங்க. சோ இது வந்து இன்னொரு ஆப்ஷன். மூணாவது தவறு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்னொரு தவறு வந்து லேண்ட் சீடிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது லேண்ட் சீடிங் அப்படின்னா என்னன்னா, இப்ப நீங்க உங்க பேர்ல பணம் வாங்குறீங்க அப்படின்னா உங்க பேர்ல தான் அந்த நிலத்துக்கு உண்டான பட்டா இருக்கணும். ஒரு சிலருக்கு வந்து பணம் ஆரம்பத்துல வந்திருக்கும். அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தங்க அப்பா பேர்லயோ தாத்தா பேர்லயோ நிலம் இருந்திருக்கும், ஆனா பட்டாவும் அவங்க பேர்லயே இருந்திருக்கும். சோ இதனால வந்து ஆரம்பத்துல பணம் வந்திருக்கும் இன்னார்தான் அப்படிங்கறது அந்த வாரிசை பேஸ் பண்ணி ஆரம்பத்துல எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ்ல இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த பட்டாவில் கூட உங்களுடைய பெயர் இருக்கணும், பத்திரம் கூட உங்க பேர்ல இருக்கணும் அவசியம் கிடையாது. ஆனா பட்டாவில குறைஞ்சபட்சம் பட்டாவில அந்த 40 சென்ட்டுக்கு மேல இருக்கக்கூடிய நிலம் வந்து உங்களுக்கு சொந்தமான நிலமாக இருக்கணும். நீங்கள் சிறு குறு விவசாயிகள், அதாவது ஸ்மால் மார்ஜினல் ஃபார்மர்ஸ் சொல்லுவாங்க. சோ இந்த ஸ்மால் மார்ஜினல் ஃபார்மர்ஸ்ல நீங்க அந்த கேட்டகரியில வரணும். சோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒருவேளை தாத்தா பேர்ல இருக்கு அப்பா பேர்ல இருக்கு அப்படின்னா உடனடியாக நீங்க வந்து பாகக்கராரோ இல்ல அந்த சொத்து கிரயமோ பண்ணி அந்த இடத்துல வந்து உங்களுடைய பேருக்கு வந்து நீங்க பண்ணணும். இல்ல எங்களுக்கு வந்து நிறைய சிக்கல் இருக்கு, அந்த இடத்துல வந்து நாங்க 4-5 பேர் வாரிசு இருக்கோம், எங்களால வந்து அது பண்ண முடியாது அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்களுடைய பட்டாவில வந்து அந்த வாரிசுகளோட பேர் எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் என்னவோ அதை வந்து விஏஓ கிட்ட சொல்லி அதற்குண்டான அடங்கல் வாங்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, புதுசா நாங்க நிலம் வச்சிருக்கோம்பா, இப்பதான் கிரயம் பண்ணி வாங்கியிருக்கோம், இதுக்கு வந்து நாங்க வந்து 2000 ரூபாய்க்கு உண்டான இது என்ன பண்ணணும், நாங்க வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கும் எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குறைஞ்சது நீங்க வந்து இன்கம் டாக்ஸ் பேயா இருக்கக்கூடாது, அதாவது வருமான வரி கட்டக்கூடிய நபராக இருக்கக்கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது வந்து எந்த ஒரு அரசு வேலையிலுமே நீங்க இருக்கக்கூடாது. தமிழக அரசு வேலையாக இருந்தாலும் சரி, மத்திய அரசினுடைய வேலையாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வேலையிலுமே நீங்க இருக்கக்கூடாது. சோ இப்படி இந்த எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் உங்களுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னா உடனடியாக பக்கத்துல இருக்க இ சேவை மையம் சிஎஸ்சி சென்டர் அணுகுங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்த உடனே பக்கத்துல இருக்க அக்ரி சென்டர், உங்களுக்கு பக்கத்துல இருக்க வேளாண் தோட்டக்கலைத்துறை அவங்களுக்கு வந்து அந்த இது போகும். அவங்க வந்து வெரிஃபிகேஷனுக்காக உங்களுடைய நிலத்தை வந்து நீங்கள் தான் வைத்திருக்கிறீர்களா அந்த மாதிரி வந்து பாக்குறதுக்கோசரம் உங்களுக்கு ஃபீல்டு விசிட் வருவாங்க. அந்த ஃபீல்டு விசிட்ல வந்து உங்களுடைய நிலத்தை அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. இந்த அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து நியூ ஃபார்மரா அங்க ரெஜிஸ்டர் ஆவீங்க. அடுத்த தவணையிலிருந்து உங்களுக்கு உண்டான பணம் வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும். சோ இந்த 2000 ரூபாய் வந்து எங்களுக்கு வரலப்பா, நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறத விட இதுதான் இதற்கு உண்டான சொல்யூஷன். சோ யாருக்காவது பணம் நின்னு போயிருந்தாலும் அதுக்கும் இந்த ரீசன் இருக்கு. என்னன்னா, அந்த இன்கம் டாக்ஸ் பேயா இருக்கக்கூடாது, கவர்மெண்ட் பேயா இருக்கக்கூடாது. இது ஆரம்பத்துல ஒரு 5ல இருந்து 6 தவணை வந்து அவங்க போட்டிருந்தா கூட திருப்பி நீங்க இன்கம் டாக்ஸ் பேய் அப்படிங்கறத அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த பணம் நிறுத்திட்டாங்க. அது போன்ற நபர்களுக்கு நிச்சயம் பணம் வரப்போவது கிடையாது. சோ இந்த விஷயத்தையும் தெளிவா இருந்துக்குங்க. இந்த பணம் வந்து மத்திய அரசு வந்து விவசாயிகளுடைய நலனுக்காக அவங்க கொடுக்குறாங்க. சோ முடிந்த அளவுக்கு அனைத்து விவசாயிகளும் இந்த ஒரு திட்டத்தை வந்து பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.